சொல்லிட்டு. ஸோ அப்போது நான் உங்களை பார்க்கும்போது அர்ஜுன் சார்லாம், ஏய் இவர் தான் அர்ஜுன் சார், நம்ம ஜென்டில்மேன் அர்ஜுன் சார், அப்படி ஒரு ஆச்சரியமாக பார்த்தவங்கள உங்களோட நடிச்சிருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks to my subscribers. அதே மாதிரி தினேஷண்ணா, இந்த வாய்ப்பு நீங்கள் எவ்வளோ போராடி கொடுத்தீங்க எனக்கு தெரியும். அருள் சார், உங்களுக்கும் ரொம்ப thanks, producer sir. So என்கிட்ட தங்கதுரை ஃபோன் பாரு ப்ளீஸ். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு கிராண்ட் ஃபாதர் இங்கே பயன்படுத்திக்கிறேன் என்னோட படத்தை பற்றி. கிராண்ட் ஃபாதர்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன். எம்எஸ் பாஸ்கரன் சார் வச்சு டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அது வேறு ஒன்றும் இல்லை. Thank you. இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கைத்தட்டிருங்க ப்ளீஸ்.
எப்படி ஒரே பிரஸ் மீட்ல?
And first of all thanks டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு அண்ட் எல்லாரும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And of course Aishwarya Rajesh has always been one inspiration for me as an actor also. அவங்க வந்து ரொம்ப versatile Rolle's பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், starting from first film. And Arjun sir, always we see him on screen and we'll be like, "Ah, very handsome, no?" So always we have that feeling and he still இன்னமும் வந்து அவர் அந்த ஃபீலிங் வந்து எங்க எல்லாருக்கும் கொடுக்குறாரு. So it's such a pleasure to share screen space with you, sir. And of course இந்த படத்துல வந்து நான் ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு அம்மா தான் நமக்கு எல்லாமே இல்லையா? ஸோ படத்துல வந்து நிறைய நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. பட் இதுல என்ன முக்கியமா எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு பேரண்டா வீட்ல குழந்தைங்க வரும்போது ஜஸ்ட் நம்ம என்ன நினைப்போம், ஓ ஸ்கூல்ல ரொம்ப ஜாலியா இருக்காங்க, ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம கூர்ந்து கவனிச்சாதான் தெரியும், அவங்க மேபி ஏதாவது கோ த்ரூ பண்ணிருக்கலாம், அவங்களோட புல்லிங்கோ இல்ல ஏதாவது வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணலாம். ஸோ I think பேரண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு ஐ ஓப்பனிங்காகவும் இருக்கும். I'm not gonna tell the script because <laughs> சொல்ல எனக்கு அனுமதி கிடையாது. But still I think as a parent நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு காஷியஸா நம்ம கிட்ஸை வந்து கவனிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்ஸ்லாம் கூட இதுல கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு லவ்லி மதரா எனக்கு இங்க ப்ளே பண்ண கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தீயவர் குலை நடுங்க ரொம்ப ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு டைரக்டரு தினேஷ் சார். அவருடைய கடுமையான உழைப்பு, ஒரு ஒரு பிரேமுமே பார்த்து பார்த்து பண்ணாரு. ஒரு ஒரு லொக்கேஷனை தேடி கண்டுபிடிப்பாரு, லொக்கேஷன் எங்க இருக்குன்ட்டு. நமக்கே தெரியாத லொக்கேஷன்லாம் சென்னையில காமிச்சார் அவரு. ஆக்சுவலி புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க, அந்த லொக்கேஷன் கூட காமிச்சார் அவரு. நம்ம ஈவிபி எதிரில் குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய லொக்கேஷன்லாம் புது புது லொக்கேஷன்லாம் காமிச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இங்கே இடம் வாங்கினா நல்லா டெவலப் ஆகும் பொழுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பராக நிறைய தேடி தேடி பண்ணியிருக்காரு இந்த படத்தில். எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. Thank you sir, Dinesh sir. அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி சார், அருள்குமார் சார். அர்ஜுன் சார், நான் ஆக்சுவலி அர்ஜுன் சாரோட மிகப்பெரிய ரசிகன் நான். அவரோட எல்லா படங்களும் நிறைய நிறைய படங்கள் பார்த்துருக்கேன்.
அவர் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போது நான் அவர் ஒரிஜினலாக போலீஸ் நினைச்சேன் சார். ஒரிஜினல் போலீஸ் போல. என் ஃப்ரெண்டெல்லாம் அவரை பார்த்து போலீஸ் ஆனவங்களாம் இருக்காங்க உண்மையிலேயே. அந்த அளவுக்கு ஒரு அவரோட பிசிக்கு எல்லாமே. அவர் படம்லாம் பார்த்தீங்கன்னா சுபாஷ், ஜெய்ஹிந்து, தாயின் மணிக்கொடி, சுதந்திரம், இந்த படம்லாம் பார்த்தா நம்மளுக்கு அப்படியே அந்த எனர்ஜி வரும், அந்த சுதந்திர நாட்டுப்பற்று வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ அவரு. எனக்கு மனசுக்கு பிடிச்ச ரொம்ப ஹீரோ. சின்ன வயசுல நிறைய நாங்கள் அவரை பத்தி பேசுவோம். டேய் அந்த ஜெய்ஹிந்த் படத்துல அவர் மலை மேல ஏறதுல அந்த கயிறை பிடிச்சி தூக்கி அடிப்பாரு, அப்படி இப்படி நிறைய பேசி அவரை பத்தி நான் விவாதம் பண்ணியிருக்கேன் ஸ்கூல்ல. அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் நான். அவர் படம் நிறைய படம், அவர் பார்க்காத படம் நான் பார்த்திருக்கேன். அண்ணனுக்கு ஜே, பிரதாப், நிறைய படங்கள் வருது. எல்லா படமும் பார்த்துட்டு நாங்க பேசுவோம் உண்மையிலேயே. ஆமா, பிரதாப் டைரக்டர் பாத்தீங்களா சார்? அப்படி சொல்ல வரல சார், நீங்க மறந்து போன படங்கள் கூட சொல்றேன் சார். சேவகன், சேவகன் அந்த மாதிரி நீங்க சப்போஸ் இப்போ உங்க மனசுல இருக்குமா தெரியாது சார், எனக்கு இருக்கு அந்த படங்கள்லாம் ஞாபகத்துல இருக்கு. ஸோ அந்த தேட்டர் வரைக்கும் நமக்கு அந்த தேட்டர்ல போய் நாங்க உட்காந்து பார்த்தது ஃபேமிலியோட. எங்க அப்பாவும் அர்ஜுன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன். அவரு எங்களை கூட்டு போயிட்டு எந்த படங்களும் கூட்டு போயிடுவார் சார் எங்களை. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாரை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ அவர் படத்துல அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப பெருமையா இருந்தது எனக்கு. ஸோ நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்து, ஏன்னா ஒரு ஒரு சீனுமே வேற அப்படியே உணர்ச்சியா இருக்கும் நம்மளுக்கு படம் பார்க்கும்போது. அவர் பண்ற ஒரு ஒரு படமுமே வந்து ஒரு நல்ல குணத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும். ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும், நம்ம நாட்டுக்காக ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உருவாக்குனது வந்து அர்ஜுன் சார் படங்கள் தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. அது மட்டும் சொல்ல முடியாது, அவரே ஆக்ஷன் கிங் மட்டும் இல்ல, சில இடத்துல ரியாக்ஷன் கிங்காகவும் பண்ணியிருக்காரு சார். இந்த நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ, அந்த சாங்லாம் வந்து இனி வரைக்கும் என் ஒய்ஃப்ல ரிங்டோனா வச்சிருக்காங்க சார் உண்மையிலே. அந்த அளவுக்கு அவர் படங்கள் வந்து இப்ப இந்த படம் பாத்தீங்கன்னா ரிதம் படத்துல வந்து தீம் தன்னானா அந்த சாங்லாம் வந்து தண்ணிய தனித்தனியா லவ் பண்ணுவாரு. அப்படி எடுத்து அந்த சாங்லாம் வேற லெவல்ல பண்ணிருப்பாரு. அவ்வளோ சார். நான் வந்து சார் ஒரு ஃபேன் பாயா பேசிட்டு இருக்கேன் சார், நீங்க தோத்துக்காதீங்க சார். ஸோ ஏன்னா எல்லாருமே தாய் தந்தையோட பேரு தான் பச்சை குத்துவாங்க. தாயின் மணிக்கொடியே பச்சை குத்துறது நம்ம அர்ஜுன் சார் தான். சுதந்திர கொடியை பச்சை குத்திட்டு இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் நான் வந்து நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன், அவரை ரசிச்சிருக்கேன். ஸோ அவர் கூட நடிச்சது ரொம்ப ரொம்ப பெருமை sir. Thank you so much sir. அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் சார், அவங்க வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர். அவங்க ஒரு அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அப்படியே நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து படத்தில் நடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் ரொம்ப க்ளோஸ் ஆர்ட்டாக வந்து ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுவாங்க. ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட நடிச்சிருக்கேன். ஸோ மற்றபடி நிறைய அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்திருக்காங்க சார். வணக்கம் சார். மற்ற ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து என்னுடைய வணக்கங்கள், நன்றிகள். படம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு படமாக வரணும். கண்டிப்பா கண்டிப்பா போகலாம் சார். ஃபோன்ல பேசிட்டு இருக்காரு போலாமான்ட்டு. யார் கூட சார்? ஓகே. ஸோ இந்த படத்தில் நடிச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Thank you so much. படம் நல்லபடியாக வெற்றி அடைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you thank you thank you thank you.
Arjun sir dialogue வந்து அவர் மாதிரி சண்டைலாம் போடுவேன் வீட்டில். எங்கள் தம்பியை நானும் அடிச்சுப்போம் மாறி மாறி. அவன் நான் அர்ஜுன் சார்னா அவன் விஜயகாந்த் சார் ஃபைட் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன். பட் அவர் மாதிரி பேச வராது சார் எனக்கு. உங்களை மாதிரி பேச சொல்றாங்க சார். ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவங்க மேடம் இருக்காங்களே. Thank you, thank you, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் தீயவர்கள் குலை நடுங்க, இந்த படத்துக்கு, இந்த படத்தோட ரிலீஸ்க்காக நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், because it's a fantastic movie and I want to really thank our producer sir, GS Arts. Our இன்னைக்கு அவர் பேசும்போது எனக்கு ரொம்பவே டச் ஆச்சு. எந்த ஒரு படம் எடுக்கும்போது எவ்வளோ ஒரு தடங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, அதை மீறி அவர் எடுத்திருக்காரு. And my director Dinesh sir, இந்த படத்துல வந்துட்டு ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஆன ஒரு கேரக்டர் இந்த படத்தோட ஸ்டோரிக்காக. அண்ட் ஆல்சோ ஒரு ஆக்டரா பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வந்து எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. So really sir, I want to thank Dinesh sir எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு. I am so touched that this was given to me. And to all my co-actors, starting from Praveen, அவர் வந்து என்னோட சன் கேரக்டராக பண்ணியிருந்தாரு and he was a brilliant actor. Just waiting to see. I'm hoping that this gives you that reach. And I have prankster Rahul, Abirami, இவங்க கூட எல்லாரும் என்னோட காம்பினேஷன்ஸ் இருந்து, and Anika, who so beautifully enacted. நீங்க பாப்பீங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. Definitely noteworthy for an award, I believe. Thangadurai sir and so many other artists over here. Arjun sir, I mean, I'm talking about you and Aishwarya at the end, but நீங்க எப்பவுமே எங்களுக்கு வந்து ரொம்பவே பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கீங்க. ஜென்டில்மேன்ல பார்த்த Arjun and your variations, sir, what kind of variations you give in your acting. You did Kadal, when you did Kuruthi Punal, all those movies really stick in my mind. And Aishwarya ji, when I saw Kaaka Muttai, that's the first time I noted you. And I could not believe என்ன மாதிரி ஒரு நேச்சுரல் ஆக்டிங் அவங்க டெலிவர் பண்ணியிருக்காங்க. I've been noting all your films and I'm such a big fan. Thank you. Thank you for inspiring all of us, for both of you. Thank you, everybody. இது வந்து ஒரு சூப்பரான film. It's very thought provoking and நம்ம சமூகத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தீம். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபில்மை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் இதை ஜெயிக்க வச்சுக்கோங்க. Thank you so much. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் எனக்கு எப்படி கிடச்சிதுன்னா, நான் சில நேரங்களில் சில மனிதர்கள் ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஜெகன் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார், லைன்மேன் படத்தோட ஹீரோ. ஸோ அவர் மூலியமாக தான் எனக்கு டேரக்டரே வந்து இன்ட்ரடியூஸ் ஆனார். ஸோ அதுக்கப்புறமா வந்து லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் படத்தில் யாரு கூட நடிக்க போகிறோம் அப்படின்றது ஒரு ஒரு விஷயமா கேள்விப்படும்போது நிஜமாவே ஃபர்ஸ்ட் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா அர்ஜுன் சாராக இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷ் மேமாக இருக்கட்டும், அவங்க ரொம்பவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட் ரெண்டு பேருமே. ஆனால் படத்துக்குள்ளே போனதுக்கு அப்புறமா வந்து அவங்களோட நடிச்சது அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்குது. Thank you so much sir. And next வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ப்ரொடியூசர் சார் GS அருள்குமாருக்கும் and director Dinesh, அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி சார். முக்கியமாக வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான டீமை ட்ரஸ்ட் பண்ணி இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த படத்தை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ண Arjun sir and Aishwarya Rajesh ma'am, அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஸோ ரொம்ப நன்றி மேம். அண்டு இந்த படம் வந்து நான் இப்போ வரிசையாக ஒரு சில படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து எனக்கு 4 லாங்குவேஜில் அட் அ டைம் ரிலீஸ் ஆகிற படம் இந்த படம் தான். ஸோ அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. கம்மிங் 21st இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாரோடைய சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். Thank you.
பல நூறு படங்களை கொடுக்கணும் அப்படின்னு மனசு தோணுது. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து இவர் எல்லாரும் ஆதரிக்கணும். இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து ஜெயிக்கணும். அர்ஜுன் சாரை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் வணையந்தம் படத்தோட ரைட்டர் சார் 2012 வந்து அவரை சந்திச்சிருக்கேன் வணையந்தம் படத்துக்காக. ஆனா இப்போ ஆச்சரியமா இருக்குது, 10 வருஷம் ரிவர்ஸ்ல போயிட்டீங்க நீங்க. வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது பிரசன்ஸ் அப்படி இருக்கு சார். எப்படி சார் எவ்வளோ எனர்ஜியா இருக்கீங்க, அந்த ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். பொறாமையா இருக்கு, எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனா நீங்க எப்படி வந்து இவ்வளவு தூரம் உங்க உடம்ப ஸ்ட்ரெச், ஒவ்வொரு நடிகனும் உங்களை பார்த்து கத்துக்கணும் சார். ஒரு நடிகன் எப்படி இருக்கணும், அவங்களோட உடல் தான் உங்க பிரதானம். வந்து அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க ஒரு உதாரணமா இருக்கீங்க சார். உண்மையிலேயே வந்து சிறப்பா இருக்கு. அதுவும் இந்த இடத்துல ஒரு ஜம்ப் பண்றீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. படத்துல ஒரு இவ்வளோ இந்த எனர்ஜியை வந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு, அடுத்த 10 வருஷத்துலயும் நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட. ரொம்ப கண்டிப்பா பண்ணுவீங்க கண்டிப்பா. ஐஸ்வர்யா ராஜேஷ் மேடம் வந்து மனிதன் படத்துல நான் தான் வசனகர்த்தா வந்து என்னுடைய படம், என்னுடைய அந்த படத்துல வந்து வசனம் ஒன்று வரும் வந்து காக்கி சட்டை போட்டவங்களே கை நீட்டும் போது சட்டை இல்லாதவன் என்ன செய்வான்னு சொல்லிட்டு எனக்கு கைத்தட்டல் வாங்கி கொடுத்த டைலாக் அதை நீங்கள் பேசுனீங்க. உங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த திரைத்துறையில வந்து மிக மிக முக்கியமான, எனக்கு ரொம்ப ஷார்ட்டாக பேசுறதுனால வந்து நண்பர்கள் ராஜ்மோகன், வன்னியரசு ரெண்டும் வந்து இன்றைக்கு தமிழகம் மிக மிக உன்னிப்பாக கவனித்துக்கிட்டு இருக்க மிக மிக முக்கியமான அரசியல் ரெண்டு துணைப்புலிகளை இங்கே கூட்டு வந்திருக்காரு வந்து தயாரிப்பாளர்.
அவங்க கிட்ட நான் இன்னும் வருங்காலத்தில் நிறைய எதிர்பார்க்குறேன். இந்த திரைப்படத்தில் நினைச்சு குறிப்பாக பரத் ரொம்ப அருமையாக இந்த நான் வெள்ளை குதிரை ஆடியோ ஃபங்க்ஷன் நான் வந்திருந்தேன். அப்பயே அவரை பற்றி பேச நினைச்சேன். ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கேன் ஆர்ஆர், ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இவருடைய பின்புலம் வந்து ரொம்ப ஆச்சு, நூற்றாண்டு வரலாறு கொண்ட ஒரு மனிதர் வந்து அதை ரொம்ப அழகா வந்து நிறைய பேர் வந்து வரலாறே விட்டுறாங்க. இந்த ஜென்சி தலைமுறை மிகப்பெரிய பிரச்சனையே வந்து என்னன்னா அவங்களுக்கு வரலாறே தெரியல, வரலாறே இல்லை. ஆனா இவர் ஒவ்வொரு மேடையிலும் தன்னுடைய மேடையில வரும்போது தன்னுடைய வரலாறுகளை நினைவுபடுத்திட்டே இருக்கார். அவருடைய அப்பா அம்மா எல்லாம் கிட்டத்தட்ட 50 வருஷமா திரைத்துறையில இசைத்துறையில வந்து மிகப்பெரிய சாதனைகள் பண்ணவங்க. அதோட தொடர்ச்சியை வந்து எல்லாருக்கும் தெரியல, ஆனாலும் வந்து அவர் தொடர்ந்து அதை பேசிட்டு இருக்காரு. உண்மையா அது பாராட்டத்தக்கது. இவரும் நல்லா அவ்வளவு திறமையா வந்து பண்ணியிருக்காரு. தொடர்ந்து 2 மேடைகளில் நான் சந்திக்கிறேன். பரத்துக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. இந்த திரைப்படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்பதற்கு எல்லா அம்சங்களும் இருக்கிறது. இந்த படம் வெற்றி பெற்று இந்த படத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் அடுத்தடுத்து மிகப்பெரிய வெற்றிகளை தரணும்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணறைய கனவுகளோடு ஓடித் திரியும் சாலிகிராமத்து கனவு தொழிற்சாலை குழந்தைகளில் ஒருவன் தான் தினேஷ் லட்சுமணன். அவர் கதை சொல்ல சொல்ல அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். நானும் அண்ணன் வன்னியரசு அண்ணனும் அண்ணன் அஜயன் பாலா அண்ணாவும் ஒரே மேடையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்து சில பேர் வியந்திருப்பீங்க. அதற்கு காரணம் தினேஷ் லட்சுமணன் தான். அதே மாதிரி இப்படி ஒரு அறிமுக இயக்குனருக்கு அவர் வந்து சுயம்பு, பெரிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் தம்பி வேலை பார்த்ததுல தன்னைத்தானே அப்படி செதுக்கி வந்தவன். அவர் சொன்ன கதையை நம்பி இத்தனை பெரிய ஒரு முடிவை எடுத்த தேசப்பற்று மிக்க நடிகர் mister Arjun sir, thank you so much sir. காலையில தம்பியை நான் விசாரிச்சேன், என்னடா எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டப்ப நான் கேட்ட ஒரு வார்த்தை, நீ புது படம் ஃபர்ஸ்ட் டைரக்டர் அர்ஜுன் சார் வருவாரான்னு கேட்டப்ப வந்தா சந்தோஷப்படுவானே சார், கொஞ்சம் பிஸியா தான் இருக்காரு அப்படின்னாரு. உண்மையிலேயே எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவருக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அவரை பத்தி நிறைய நீயே ஒரு கோனார் நோட்ஸ் போற அளவுக்கு பேசிட்ட. நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகைக்குன்னு போட்டப்பட்ட எந்த வட்டத்துக்குள்ளும் அடங்காமல் சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு சுதந்திர பறவையா தான் அவங்கள பாக்குறேன். அவங்களுடைய உழைப்பு ரொம்ப பெருசு. அதுக்கு மேல சொன்னா கதையை ஏன் சொன்னீங்கன்னு அவர் கோச்சுக்குவாரு. நான் ரொம்ப வியந்தது இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி அனிகா. அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த பாராட்டை தந்தாகணும். பிரவீனுடைய அம்மாவா நடிச்சாங்க. எல்லாருமே நம்ம தம்பி ராகுல் பிராங்ஸ்டர் நல்லா தொழில் கத்துக்கிட்ட வந்த உடனே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப நிகழ்வா தான் அதை நான் பாக்குறேன். ஏன் குடும்பம் நான் சொல்றேன்னா, எல்லா குடும்பத்துக்கும் ஒரே ஒரு சிந்தனை தான். என்னது, நம்மளை பத்தி எல்லாம் கவலைப்பட்டிருக்கோமா? இல்ல, நம்ம குழந்தைகளுக்கு எப்போதுமே இன்பம் நிலைக்கணும், துன்பம் நெருங்கக்கூடாதுன்னு நினைப்போம். இப்ப பெரியவங்களுக்கு ஒரு பிரச்சனை வைங்களேன், அதுல கூட யாருக்கு பெரிய பாதிப்புனா வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு தான். ஒரு குழந்தைக்கு பாதிப்பு வந்தாலும் யாருக்கு பாதிப்பு? அந்த குழந்தைக்கு தான். பெரியவங்களுக்கு வந்தாலும் குழந்தைக்கு, பேரண்ட்ஸ்க்கு வந்தாலும் குழந்தை, வீட்டுக்கு பாதிப்பு வந்தாலும் அந்த குழந்தைக்கு தான். அப்ப மகிழ்ச்சிகரமான ஒரு குழந்தைகள் வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான அட்மாஸ்பியராக நம்முடைய வீடும் இந்த நாடும் இருக்கணும்ன்ற ஒரு கருப்பொருள் இருக்கு பாருங்க. அதுக்காகவே தினேஷ் லட்சுமணனுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல தரணும். அந்த சிந்தனை, அந்த கருப்பொருள். நான் படம் பார்க்க போனப்ப நானும் வன்னித்தோழரும் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். பயங்கர அடிதடியா தான் போச்சு, த்ரில்லரா தான் போச்சு, என்னமோ பண்ண போறாரு, என்னென்னமோ வந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது திடீர்னு அண்ணன் வேலராமூர்த்தி அண்ணன் வந்தாரு, அப்புறம் ஐஸ்வர்யா அவங்க வந்தாங்க, அப்புறம் பிரவீன் அவருடைய கேரக்டர், ஒண்ணு ஒன்னா போக போக வெறும் பிரீச்சியா இல்லாம அது ஒரு நூல் பிடித்ததை போல மிக செய்நேர்த்தியாக சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய அளவு சொல்லி நம்மை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்து, இசையமைப்பாளர் தொடங்கி கேமராமேன் தொடங்கி ஆர்ட் டைரக்டர்ல இருந்து ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் வந்திருக்காரு அவர்ல இருந்து இங்க வந்து நம்ம மண்ணின் மைந்தர் டைரக்டர் பிரபாகரன் பேசுறாங்க. அந்த பேருக்கே உங்க மேல எங்களுக்கு காதல். எத்தனை ஒரு செய்நேர்த்தியோட ஒரு 4-5 படம் எடுத்தால் வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி தம்பி தினேஷுக்கு இந்த வயதிலே கூடியிருப்பது மகிழ்ச்சி. இந்த படம் ஜெயிக்கணும். தீயவர் குலை நடுங்கன்னு பேர் வச்சார் பாருங்க. உண்மையிலேயே வன்முறை செய்யறவங்க, ரவுடிஸ் அவங்களாம் செஞ்சுட்டு தைரியமா போயிடுறாங்க. ஆனா மக்கள் வந்து நாம வந்து அஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. தப்பு செய்யறவங்க தான் இனி அஞ்சணும். இதை போன்ற படைப்புகள் படங்கள் பாடங்களாக மாறணும். தீயவர்கள் மட்டும் கொலை நடுங்கணும். குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான உலகத்தை நாம் உருவாக்கணும். இந்த படம் வெற்றி பெறுவதற்கு தயாரிப்பாளர் தொடங்கி அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி, டைரக்டர் இல்லாம கூட ஒரு சீன் ஒரு ஷாட் நம்ம எடுத்துடலாம். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாம ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது. இந்த துணை இயக்குநர்கள், அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி பாராட்டு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹீரோ யார் ஹீரோயின் யார் என்கின்ற அடிப்படையில், அதாவது ஹீரோயின் தான், ஆனால் வந்து படம் முழுக்க வந்து ஹீரோவாகவே வந்து நடித்து கலக்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களே, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களே, தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய அருள்குமார் அவர்களே, இதற்கு முன்பு இங்கே பேசி வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய கொள்கை வரப்பு செயலாளர், சரியா சொல்லிட்டேனா? துணை பொதுச் செயலாளர், அது சரி தப்பாக தான் சொல்கிறேன், துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ராஜ்மோகன் அவர்களே, இயக்குனர் என்னுடைய நண்பர் மயிலாஞ்சி அஜயன் பாலா அவர்களே, இயக்குனர் SR Prabhakaran அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் தயாரிப்பாளர் PL Thenappan அவர்களே, தோழர் தங்கதுரை அவர்களே, இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற அந்த பட கதை, அந்த டைட்டில் பற்றி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தமிழில் பேர் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது தமிழில் பேர் வச்சு அதற்கு வந்து வரி விலக்கு, டேக்ஸ் ஃப்ரீ, என்ன சார் டேக்ஸ் ஃப்ரீ பண்ணுறதாக வந்து சொன்னாங்க. அது அப்படியே அன்றைக்கு அந்த சூழலில் வந்து அந்த அன்றைக்கு கலைஞர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இன்றைக்கு அவருடைய அருமை மகன் ஆட்சியில் இருக்கிறாரு. ஆகவே இந்த தீயவர் குலை நடுங்க என்கிற அந்த படத்தின் மூலமாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்படியான தூய தமிழில் பேர் வச்சு அந்த படத்திற்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஆங்கில முகம், ஆங்கிலம் கலப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அதை வந்து இந்த மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய படத்தை வந்து தமிழில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்துக்கு வந்து அரசும் ஆதரவு கொடுத்தாதான் அந்த படத்துக்கு பேர் வைப்பதற்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆகவே அடுத்தடுத்த படங்கள்ல தமிழில் பேர் வைக்கும் பொழுது அரசு இந்த மாதிரியான டாக்ஸ் ஃப்ரீ பண்ணும் பொழுது, வரி விலக்கு கொடுக்கும் பொழுது அந்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து இந்த திரைப்படம் வந்து நானும் நம்முடைய தோழர்கள் எல்லாரும் நாங்கள் படம் பார்த்தோம். ரொம்ப அதாவது வந்து இந்த சூழல்ல, இப்ப இருக்கிற சூழல்ல, சமூக சூழல்ல, சமூக கட்டமைப்புல ஒரு பெண்ணை பொம்பளை பிள்ளை வளர்க்குறதே வந்து சொல்லுவாங்க கிராமத்துல வந்து மடியில வந்து நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறது போலன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. நான் கிராமத்துல இருந்து வந்தவங்கிறனால அந்த வார்த்தையை சொல்றேன். பெண் பிள்ளை பிறந்தாலே வந்து வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிக்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வந்து தீயவர்கள் ஆணாதிக்கம் உள்ள இந்த சமூகத்தில் குழந்தைகளை பாதுகாப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நான் வந்து பார்க்குறேன். அப்ப இந்த படத்துல அதான் சொன்னேன், ஹீரோயின் ஹீரோ ரெண்டுமே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் தான். ஒரு ஆதிக்க, அதாவது அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய இவ்வளவு மோசமா செய்யறாங்க, பிள்ளைகளை வந்து செய்யறாங்க, அவங்களை எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கிறாங்க, அதை எப்படி வந்து காவல்துறையும் அதிகார வர்க்கமும் எப்படி அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு நாமே பாதுகாப்பு தான். பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் அரசியலமைப்பு சட்டத்திலேயே பெண்கள் வந்து ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம் இருக்கு, அதுவே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. பெண்கள் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆக இப்படி பெண், அதாவது குழந்தைகளை பாதுகாப்பதற்கு, பெண்களை பாதுகாப்பதற்கு அப்படிங்கிறது வேற யாரோ வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளே அதை வந்து பாதுகாத்துக்கிறணும், நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த கதை களம் உருவாகணும். முழுமையாக நம்ம வந்து சொன்னோம்னா அதுக்கடுத்து நிறையா அது தவறாக போயிடும். அதிகார வர்க்கத்துக்கு எதிராக காவல்துறை போன்ற சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர் கூட இதை பாதுகாக்க முடியவில்லை. அப்ப இவர்களே வந்து இன்னைக்கு வந்து பெண்களே அதை பழி வாங்குறது, பெண்களே வந்து அதில் ஹீரோயினா இருந்து பண்றது அப்படிங்கிறது உண்மையை மிக சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள். தெலுங்கு படங்கள்ல இருந்து வந்தா அவங்க விஜயசாந்தி போன்ற படங்கள் வந்தாங்கன்னா அதை வந்து ஆதரித்து ஆக ஓகோன்னு சொல்றவங்க நம்முடைய ஊர்ல இப்படி ஒரு படம் வந்து ஹீரோயின் சப்ஜெக்டா ஆக்ஷன் ஹீரோவா வந்து வந்திருக்கிறாங்க. ஆக்ஷன் கிங் பக்கத்திலே ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து உண்மையாவே வந்து இந்த உண்மையை நீங்க படம் பாருங்க, அப்படி ஒரு அமர்கலமா பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவர் திட்டம் 2ன்னு நினைக்கிறாங்க ஒரு படம் பண்ணியிருந்தார், ரொம்ப பிரமாதமான படம். அப்பயே நாங்கள் வந்து அந்த படத்தை பத்தி நான் எக்ஸ்ல எழுதியிருந்தேன், திட்டம் 2 படத்தை வந்து அது ஒரு முக்கியமான படம். அதாவது ஹீரோ ஹீரோயின் தாண்டி அந்த கதைக்களத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சுட்டு அதை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுங்கிறது இருக்குல்ல, அது மிக முக்கியமான கதைக்களமாக நான் பார்க்குறேன். நான் இன்னைக்கு சாதி ஆணவ படுகொலைகள் நிறைய நடக்குது, பெண்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கு, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து கேள்வி இருக்கின்ற சூழல்ல இப்படியான படம் அப்படிங்கிறது தீயவர்கள் குலை நடுங்கணும் அப்படின்னா பெண்கள் எல்லோரும் வந்து இன்னைக்கு வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதை அந்த படத்தினுடைய கதைக்களமாக நான் வந்து பார்க்குறேன். ஆகவே இந்த படத்தை தயாரித்த இயக்கிய தினேஷ் வந்து ஒரு இன்னும் குறிப்பாக வந்து இந்த படம் எடுத்து 2 ஆண்டுகள் ஆயிட்டதாக வந்து 2 வருஷமா ஆயிட்டதாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு இந்த படத்தை வந்து லான்ச் பண்ண ஆடியோ லான்ச்சில் வந்து மரியாதைக்குரிய ஆக்சன் கிங் அவர்களும் நம்முடைய ஆக்சன் ஹீரோயின் அவர்களும் 2 பேருமே இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவாக படம் நடிச்சிட்டாங்கன்னா அவங்க அதோட போயிடுவாங்க, அது அந்த படத்துக்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்படி ஒரு படத்தை வந்து வெற்றிகரமாக ஆக்க வேண்டும், இந்த மாதிரியான ஆடியோ லான்ச்சு இதை வந்து மேலும் ப்ரொமோட் பண்றதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் வர்றது அப்படிங்கிறதே வந்து அவருடைய ஒரு மிக முக்கியமான பண்பாடா நான் வந்து பார்க்கிறேன். அதற்கு முதல்ல நம்ம வந்து அவர்கள் ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நம்முடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். அடுத்தடுத்த படங்களை மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களும் தயாரிப்பாளர்களும் அடுத்து இந்த படம் வெற்றி பெறஞ்சு 2 பேருமே சேர்ந்து இன்னொரு படம் பண்ண வேண்டும் என்று கேட்டு இசையமைப்பாளருக்கும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இந்த படம் 100 நாட்கள் ஓட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.